எனக்கு கல்யாணம் 15 வயசில் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி 15 வயசில் 18 வயசுலேயே எனக்கு எல்லா லைஃபும் முடிஞ்சு போச்சு டோட்டலாக 3 வருஷத்தில். எனக்கு ரெண்டும் பையன், ராஜேஷ் கண்ணா ராகேஷ் கண்ணான்ற பையன் பேர். நான் படித்தது பார்த்தீங்கன்னா 2ஆம் கிளாஸ் தான் படித்தேன். அதுக்கு மேலே என்னை படிக்க வைக்கல. நான் அப்படியே கஷ்டப்பட்டு அப்பா அம்மா வந்து என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. செய்யாத வேலை இல்லை, எல்லா வேலையும் செஞ்சுருக்கோம். கொத்தனார் வேலையிலேருந்து என்ன சொல்லுவாங்க, அந்த கல் அறுப்பாங்களே செங்கல், அந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா என்னை கஷ்டப்பட்டு அப்படியெல்லாம் வளர்த்ததுனால என்னை படிக்க வைக்கல. அப்போது ரொம்ப கஷ்டத்தில் இருந்ததுனால இப்படியே போயிடுச்சு. என் 15 வயசுல எனக்கு மறுபடியும் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மாமியார் வீட்டில் பண்ண உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க அவர் சரி கிடையாது. என்னன்னா பயங்கரமாக குடிப்பாங்க. குடியினால என்ன ஆச்சுன்னா, கல்யாணம் ஆகி 3வது நாளே தாலி அவுத்திருப்பாங்க. யாராவது பார்த்துருப்பீங்களா? என் வாழ்க்கையில நடந்தது. இப்போ நான் சிரிச்சுட்டு சொல்றேன், ஏன்னா அழுகுறதுக்கு இன்னும் நிறைய இருக்கு, நேரம் இருக்கு. தாலி கட்டி 3வது நாளே தாலி அவுத்து அந்த குடிக்கிறதுக்கு அந்த தாலி எடுத்துட்டு போயிட்டாங்க. சொன்னா எங்க மாமியார்கிட்ட போய் சொன்னா அடி பண்ணிட்டு அடிச்சுட்டாங்க. அடிச்சு மூக்கு வாயெல்லாம் ரத்தம், சரியான ரத்தம் எனக்கு. நான் என்ன பண்றேன், எங்க மாமியார் வந்து கயிறு வெளியே வந்துட்டு இருக்குது, வெறும் கயிறு தானே அது. வெளியே வந்தோடனே கேட்குறாங்க, என்ன வெறும் கயிறு இருக்குன்னு. இந்த மாதிரி உங்க பிள்ளை என்னை அடிச்சுட்டாப்புலன்னா அப்புறமா காமிச்ச உடனே சண்டே ஆயிடுச்சு. நான் என் தம்பி நான் ஆமாம்,
அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவர் கொடுமைகள் நிறைய பண்ணாரு.
ரொம்ப கொடுமை, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை.
சரி.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொத்தனார் வேலை செய்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சம்பளம் 150 ரூபா, ஒரு நாள் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. வீடு வாடகை கட்ட தெரியாது. இவ்வளோ வந்து ஒரு மாதிரி அவங்க வீட்டிலே தான் இருந்தோம். வாடகைலாம் கூட்டு போய் வைக்க மாட்டாங்க. அவங்க அம்மா வீட்டிலே இருந்தோம். ரொம்ப கொடுமை பண்ணாப்புல, கொஞ்சம் நெஞ்ச கொடுமை இல்லை. அவ்வளோ கொடுமை பண்ணிட்டு எதனா பேசணும்னா குழம்பு இருக்கு இல்லைங்களா, குழம்பு எடுத்து சுட சுட மூஞ்சில ஊற்றுவாங்க. பேசுனா முடியை தர தரன்னு இழுத்து போட்டு யாராவது கேட்டாங்கன்னா நீ அவளை வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் அவங்க எதனா பேசுகிறேன், என் தம்பி வந்து கேட்பேன், சின்ன பையன் என் தம்பி. எனக்கு கல்யாணம் போது என் தம்பிக்கு 7 வயசு. அப்போ என் தம்பி என்ன பண்ணுவோம், அப்போவே கொஞ்சம் தைரியமாக பேசுவோம். எங்கள் அப்பா போய் அடிக்க போனாங்கன்னா அவங்க ரொம்ப பண்ணாங்க. ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி இது பண்ணி அப்படியே போயிடுச்சு, லைஃப் போயிடுச்சு. லாஸ்ட்டாக என்னாச்சுன்னா ஒரு 1 இயர் வந்து வேண்டாம் அப்படின்னுட்டு நான் எங்கள் அம்மா வீட்லேயே இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஒழுங்காக திருந்தி வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியார் மாமனார் வந்து சரி கேட்குறாங்கன்ட்டு வாய்ப்பு ஒரு வாட்டி கொடுங்கன்னு பார்த்தீங்கன்னா 2வது பையன் ஒரு பையன் கன்சீவாக இருக்கான். அப்போ அவனுக்கு வந்து 6 மாதம். அப்போ அந்த பையன் பிறந்து 19 நாள் குழந்தைங்க. கண்ணை கிழிச்சிட்டாங்க. எனக்கு கண்ணில் இங்கே தையல் 6 தையல் இருக்கும் கண்ணுக்கு கீழே. தடி எடுத்து கண்ணை கிழிச்சிட்டாங்க. எக்மோர் கண்ணு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தையல் உள்ளே போடுறாங்க. இவ்வளோ பெருசாயிடுச்சு எனக்கு கண்ணு. அப்புறம் நான் எதுவுமே பேசலை. எங்கள் அம்மா எல்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே எங்கள் அம்மாவெல்லாம் கூப்பிட்டு போயிட்டேன்னு அப்புறமா என்ன பண்ணி இப்படிப்பட்ட வாழ்க்கை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டாங்க. சரின்ட்டு அது அப்புறம் ஒரு 3 மாதம் எங்கள் அம்மா வீட்டிலே தான் இருந்தேன். மறுபடியும் மறுபடியும் வந்து எங்கள் அம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணி, எங்கள் அப்பாவெல்லாம் டார்ச்சர் பண்ணி, எங்கள் அப்பா அடிப்பேன் உதைப்பேன்னு சொன்னதுனால என்ன பண்ணேன், சரி அப்பா அம்மாவுக்கு ஏதாவது பண்ணிட போகிறாங்கன்ட்டு நான் மறுபடியும் போய் சேர்ந்து வாழ்ந்தேன். வாழ்ந்துருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, இந்த நடு முதுகு எலும்பு இருக்குது இல்லைங்களா, குழந்தை பிறந்து 2 மாதம் கூட ஆகலை, நடு முதுகு எலும்பு உடச்சிட்டாங்க எனக்கு. ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் நான் கேஎம்சியில். அதையும் தாண்டி எவ்வளோ வலி எல்லாத்தையும் அதெல்லாம் தாண்டிட்டேன்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், பையனுக்கு 9 மாதம் ஆயிடுச்சு மேடம். 9 மாதம் ஆன உடனே நான் என்ன பண்ணேன், வேலைக்கு போக மாட்டாங்க, 10 ரூபா கொடுக்க மாட்டாங்க. நான் எங்கள் அம்மா வீட்லேயே சாப்பிட்டுட்டு இருந்தேன். 2 பசங்களையும் வச்சுட்டு என்ன பண்ணேன், பூ வியாபாரம் பண்ணேன் மேடம். நான் பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு காய்கறி இந்த பழங்கள்லாம் வாங்கி அம்மா வீட்டில் இருக்கும்போது அம்மாவும் கஷ்டப்படுறாங்க, வீட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்கன்னுட்டு அப்பா டிரைவராக இருந்தாங்க, கார் டிரைவராக. தம்பி சின்ன பையன் அப்போது, தங்கச்சி தனியாக அவங்க ஹஸ்பண்டோடு இருந்தாங்க. நான் மட்டும் எங்கள் அம்மா வீட்டிலே இருந்தேன். அப்போ பூ வியாபாரத்துக்கு நான் சைக்கிள் வச்சுட்டு சைக்கிள் ஓட்டுவேன். சைக்கிள் அப்பா கொடுத்தாரு. அதில் போயிட்டு கோயம்பேட்டில் போய் பூ வாங்கிட்டு வந்து, அப்போல்லாம் கம்மி 1 ரூபா ஒரு சேறு மல்லி வாங்கிட்டு வந்து பூ கட்டி நான் அங்கே அண்ணா நகர்லேயே பூ தெரு தெருவாக விற்றுட்டு வருவேன். நான் காலையில் 6 மணி 4 மணிக்கு எழுந்திருப்பேன். 6 மணிக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். வந்துட்டு மறுபடியும் அந்த குழந்தைய கொண்டு போய் சத்துணவு ஸ்கூலில் விட்டுட்டு மறுபடியும் போயிட்டு மதிய கீரை அந்த பழம்லாம் வாங்கிட்டு வந்து தெரு தெருவாக விற்பேன். விற்றுட்டு இப்படியே இருக்கும்போது என்னாச்சுன்னா, மறுபடியும் நான் எனக்கு வாழ்க்கை வேணான்னு தான் நான் அம்மா வீட்டிலே தான் இருந்தேன். மறுபடியும் ரொம்ப கம்பல் பண்ணி என்னை ரொம்ப பிரச்சனை பண்ணி என்னை மறுபடியும் வந்து என் கூட சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்கன்ட்டு சரி நான் அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, சரி இந்த ஒரு வாட்டி போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க மேடம். அப்போ நான் விருகம்பாக்கம் நாராயணசாமி தெருவில் இருக்கிறேன் மேடம். நான் என்னை கூப்பிட்டு போய் 150 ரூபா 150 ரூபா வீட்டு வாடகை. அப்போது 3 வருஷத்துக்கு முன்னாடி 150 ரூபா வீட்டு வாடகை. அந்த வாடகை கட்ட முடியாது. நான் அப்பயும் இவங்க வேலைக்கு போக மாட்டாங்க, நான் தான் போயிட்டு சம்பாரிச்சு பூ வியாபாரம் பண்ணிட்டு 20 ரூபா 30 ரூபா தான் கிடைக்கும் அப்போல்லாம். அந்த 20 ரூபா 30 ரூபா அந்த ஒரு சைக்கிளில் பையனை ஷோல்டரில், சின்ன பையனை ஷோல்டரில் போட்டுக்கிட்டு ஒத்த கையில் சைக்கிளை ஓட்டிக்கிட்டு ஒத்தடி பாதையில் சிம்மையா நகர் ரூட்டில், அப்போல்லாம் இருட்டாக இருக்கும், கரண்ட் எல்லாம் இருக்காது. அந்த கோயம்பேடு பேக் சைடு அண்ணா நகரில் அம்மா வீடு, அண்ணா நகர் அங்கேருந்து அப்படியே வருவேன் நான் பையனை இட்டுக்கிட்டு. பெரியவனு சின்ன பையனை அன்னைக்கு ஒரு நாள் அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் நான். விட்டுட்டு பெரிய பையனை மட்டும் கூட கூட்டின்னு வந்துட்டேன். ஜனவரி 9ஆம் தேதி 2001 மேடம், வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு நைட்டு 2 நாளைக்கு முன்னாடி சண்டை வீட்டில் டெய்லியும் சுடு தண்ணி மூஞ்சில குழம்பு கிழம்புலாம் ஊற்றி மூஞ்செல்லாம் ரொம்ப இதுவாயிடுச்சு, தலைமுடியெல்லாம் கொட்டிடுச்சு எனக்கு. அப்போ ஹவுஸ் ஓனர் அந்த அண்ணா பேர் வந்து கண்ணியப்பண்ணா. அவர் வந்து கேட்டதுக்கு நீ என் பொண்டாட்டி வச்சிருக்கியா அப்படின்னு அசிங்கமாலாம் பேசிட்டாங்க. வீட்டை காலி பண்ணிக்கோ அப்படின்னு அவங்களும் அவங்க ஒய்ஃபும் சொன்னதுக்கப்புறம் சரின்னுட்டு அக்கா என்னை விட்டு எனக்கோசம் பாருங்கக்கான்னுட்டு விட்டு காலையில் வெட்டிட்டு வந்துட்டு காலையில் கிளம்பி நான் ரெடி ஆகி எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தேன் மார்க்கெட்டு போகல. இவன் என்ன பண்ணா ஃபோன் பண்ணி உங்கள் அம்மாட்ட பேசுகிறோம், உங்கள் அம்மாட்ட போய் பேசலாவான்னு. அப்போ போயிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அங்கே போனேன். போனால் மணி 12 மணி இருக்கும் மேடம். கூப்பிட்டு போயிட்டு இவர் அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாரு, முத நாள் அந்த வெள்ளிக்கிழமை வேலைக்கிழமை நைட்டு என்னாச்சுன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் சுந்தரம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கூப்பிட்டாங்க. நான் போனேன். போனால் அவருக்கு உடம்பு சரியில்லை. 50,000 ரூபாய்க்கு என் கிட்னி விற்க பேசி என் கிட்னி 50,000க்கு பேசியிருக்காங்க போல, எனக்கு தெரியாது. உங்களை கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னாங்க. என்னன்னு கேட்டேன். உங்களுக்கு சம்மதமான டாக்டர் கேட்டாங்க என்கிட்ட கையை தூக்கி போடுறதுக்கு. நான் சொன்னேன், என்ன சார் சொல்லுங்கள் சார், நான் படிக்கல, எனக்கு தெரியாது என்ன விஷயம். இல்லை சார் அவருக்கு தானே சார் உடம்பு சரியில்லை. இல்லைங்க உங்கள் கிட்னி விற்கிறதுக்கு கூட்டின்னு வந்தார் 50,000 ரூபாய்க்கு அப்படின்னாங்க. சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார், நான் படிக்காத, எனக்கு வயசு 18 தான் ஆகுது, எனக்கு 2 பசங்க இருக்காங்க, நீங்கள் இப்படி கேட்குறீங்களா சார்? இல்லைம்மா உங்கள் வீட்டுக்காரர் தான் பேசி கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் அங்கேருந்து தப்பிச்சு நான் பஸ்ஸும் இல்லை சைக்கிளும் இல்லை, அங்கேருந்து நடந்தே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் மேடம். அண்ணா நகருக்கு வந்துட்டப்போ.